ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல பேரிக்காயின் நன்மைகள் பத்தி தான் பார்க்க போறோம். பேரிக்காய் மலச்சிக்கலை குறைக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், எடை குறைய உதவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கல்லீரலை சுத்தப்படுத்துறதுக்கு உதவும், எலும்புகளை வலுவாக்குறதுக்கு உதவும், பிளட் பிரஷரை சமநிலைப்படுத்தும், குழந்தைகளுக்கு சிறந்த பழம், கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்றது, அலர்ஜியை வந்து குறைக்கும், உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்கும், தோல் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. பேரிக்காயில நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால சிறுநீரகங்கள் வந்து நன்றாக செயல்படுறதுக்கு உதவி செய்யும். பேரிக்காயில vitamin A, B1, B2, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் பொட்டாசியம், நார்ச்சத்து, மாவுச்சத்து, கால்சியம், மாங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிக அளவுல இருக்கு. குறிப்பா வந்து vitamin C, vitamin K, B complex வந்து வைட்டமின்கள் பேரிக்காயில அதிக அளவுல இருக்கு. பேரிக்காய் வந்து ஒரு பருவ மழைக்கால பழம். ஆடி மாதத்துல வரும் ஆடி பெருக்கு திருவிழாவுல முக்கிய பழமா பேரிக்காய் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். இது அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் வந்து இந்த பழம் கொண்டிருக்கு. எவ்வாறு குணப்படுத்துகிறதுன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு நடுத்தர அளவிலான பேரிக்காயில சுமார் 5.5 கிராம் நார்ச்சத்து வந்து இருக்கு. இதுல இரண்டு வகையான நார்ச்சத்து வந்து இருக்கும். கரையாத நார்ச்சத்து, இது வந்து மலத்தை வந்து மென்மையாக்கி குடல் வழியா எளிதா வெளியேற வந்து உதவி செய்யும். கரையும் நார்ச்சத்து வந்து இது நீருடன் சேர்ந்து ஜெல்லி போன்ற ஒரு பொருளை உருவாக்கி மலத்தின் அளவை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி சார்பிட்டால் மற்றும் ஃப்ரக்டோஸ், இது வந்து பேரிக்காயில உள்ள ஒரு இயற்கை சர்க்கரைகள், மலமிளக்கியா செயல்பட்டு பெருங்குடல்ல நீரை வந்து ஈர்த்து மலத்தை மென்மையாக்கி வெளியேற்ற வந்து உதவி செய்யும். பேரிக்காயில உள்ள நார்ச்சத்து குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு வந்து உணவாகுது. இது வந்து செரிமான அமைப்பை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு உதவும். பேரிக்காய் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும் ஒரு சிறந்த பழம். இதுல உள்ள அதிக நார்ச்சத்து, குறைந்த கலோரிகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் வந்து எடை இழப்புக்கு பல வழிகள்ல உதவி செய்யுது. பேரிக்காயில அதிக அளவு நார்ச்சத்து வந்து இருக்கு. இது நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தந்து அதிகம் சாப்பிடுவதை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. பேரிக்காயில கலோரிகள் வந்து குறைவாக உள்ளன. 100 கிராம் பேரிக்காயில வெறும் 56 கலோரிகள் மட்டும்தான் இருக்கு. குறைந்த கலோரிகள் கொண்ட உணவுகளை சாப்பிடும்போது உடல் எடையை குறைய வாய்ப்புள்ளது. பேரிக்காயில நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால உடல் நீரோட்டத்துடன் இருக்க உதவுது. இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதோடு பசியை கட்டுப்படுத்தவும் உதவி செய்யும். பேரிக்காயில உள்ள ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்துல உள்ள தேவையற்ற கொழுப்பை கரைத்து ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கிறதுக்கு உதவும். இதுல உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீரா வச்சிருக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவி செய்யுது. ஆரோக்கியமான செரிமானம் எடை இழப்புக்கு அவசியம். பேரிக்காயில vitamin C, vitamin K, potassium மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் வந்து அதிக அளவுல இருக்கு. இது வந்து ஒரு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் எடையை சீரா பராமரிக்க வந்து உதவி செய்யும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பேரிக்காய் ஒரு சிறந்த மற்றும் பாதுகாப்பான பழம். இதுல அதிக நார்ச்சத்து மற்றும் குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கிறதுனால ரத்த சர்க்கரை அளவை வந்து சீரா வச்சிருக்கிறதுக்கு உதவுது. இந்த பேரிக்காய் நீங்க சாப்பிடும்போது எப்பொழுதுமே தோலோட சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பேரிக்காயில இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊட்டச்சத்துக்கள் வந்து தோல்ல தான் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க தோல் நீக்காம இந்த பேரிக்காயை பயப்படாம சாப்பிடலாம். நல்லா கழுவிட்டு சுத்தமா சாப்பிடுங்க. பேரிக்காய் வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும்.
ஏனெனில் இதுல வந்து பிளவனாய்டுகள் போன்ற இதயத்துக்கு நன்மை பயக்கும் சேர்மங்கள் வந்து இருக்கு. இவை அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டுள்ளன. இரத்த நாளங்களை பாதுகாக்க உதவுது. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுது. பேரிக்காய் வந்து இயற்கையாகவே நார்ச்சத்து நிறைந்தவை. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. பேரிக்காய் சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவும். இதுல விட்டமின் சி, விட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளன. ஒரு பேரிக்காயில உங்களோட தினசரி தேவையில சுமார் 6ல இருந்து 12% விட்டமின் சி வந்து இருக்கு. இந்த விட்டமின் வந்து தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவும். வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவி செய்யுது. பேரிக்காயில பிளவனாய்டுகள் போன்ற பல்வேறு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்கு. இவை நோய் எதிர்ப்பு செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. பேரிக்காயின் தோல்ல தான் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்கு. மழைக்காலம் போன்ற நோய் தொற்றுகள் அதிகம் ஏற்படும் காலங்கள்ல பேரிக்காயை உணவுல சேர்த்துக் கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறதுக்கு உதவும். பேரிக்காய் வந்து நேரடியாக கல்லீரலை சுத்தம் செய்யாது என்றாலும் அதுல உள்ள ஊட்டச்சத்துக்கள் கல்லீரலின் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவுகின்றன. இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்து மற்றும் பிற பயனுள்ள கூறுகள் வந்து கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் அதனை பாதுகாக்கவும் உதவி செய்யுது. கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படுவதை தடுக்க உதவி செய்யுது. பேரிக்காய் தோல்ல உள்ள உர்சோலிக் அமிலம் கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை குறைப்பதாக ஆய்வுகள் வந்து தெரிவிக்கின்றன. பேரிக்காய் வந்து எலும்பு ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்தவும் எலும்பு அடர்த்தியை பராமரிக்கவும் உதவுகின்றன. பேரிக்காய் எலும்பு ஆரோக்கியத்திற்கு உதவுவதற்கான காரணங்கள்: கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சி மற்றும் வலுவுக்கு மிக அவசியமான கால்சியம் சத்து பேரிக்காயில கணிசமா இருக்கு. விட்டமின் கே எலும்புகளோட அடர்த்தி குறைவதை தடுத்து எலும்புகளை வலுப்படுத்த உதவி செய்யும். பாஸ்பரஸ் இதுவும் கால்சியம் போலதான் வலுவான எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவும் ஒரு முக்கிய கனிம சத்து. மெக்னீசியம் எலும்புகளை பாதுகாப்பதோடு கால்சியம் உடலால் உறிஞ்சப்படுவதற்கு உதவுது. கர்ப்பிணி பெண்கள் பேரிக்காய் சாப்பிடும்போது கருவுல இருக்கும் குழந்தையின் எலும்புகள் வலுப்பெற இது உதவி செய்யும். நீங்க காலையில வந்து ஒரு பேரிக்காய் சாப்பிட்றதுனால அன்றைய நாள் முழுதுமே உங்களால சுறுசுறுப்பா இருக்க முடியும். நல்ல வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. பேரிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய நன்மைகள் வந்து இந்த பேரிக்காயில இருக்கு. இந்த பேரிக்காய் வந்து ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் மட்டும் கிடைக்கிறதுனால அந்த டைம்ல அந்த பழத்தை அதிகமா வாங்கி இனிமேலாவது சாப்பிடுங்க. நான் இன்னைக்கு பேரிக்காயோட நன்மைகள் பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.